இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி குருவுடன் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆவணி மாதம் பத்தாம் தேதி வரை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் மகர ராசி என்பதற்கு என்ன மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்சம் பெறக்கூடியவர். லாபத்திற்கும் சுகத்திற்கும் செவ்வாய் தான் அதிபதியானவர். மகர ராசி அன்பர்களுக்கு காசு பணம் தேவையில்லை. உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் செவ்வாய். மகர ராசி அன்பர்களுக்கு இதுவே ஒரு சிறப்பு தான். உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து கோடி கோடியாக கொட்டவில்லை என்றாலும் உடல் ஆரோக்கியத்தையும் தைரியம் தன்னம்பிக்கையும் மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து முழுமையாக அருள் புரிகிறார். கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக மேச ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையில் அமர்ந்து விட்டார். சனிச்செவ்வாய் கூட்டணி என்றாலும் சனிச்செவ்வாய் பார்வை என்றாலும் உலக மக்களுக்கு ஒரு தொந்தரவான நிலையை தான் காட்டும். சனி பகவானுடைய பார்வையிலிருந்து செவ்வாய் பகவான் விலகும்போது மகர ராசி அன்பர்களுக்கு மனம் தெளிவு பெறும். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது பூர்வ புண்ணிய பலம் உண்டு. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக செவ்வாயினுடைய பார்வை பத்தாம் வீட்டிற்கு இருந்தது. விவசாயத்திலும் சரி மற்ற வேலை தொழிலும் சரி பெரும்பாலும் கடின உழைப்பு, அதிக கஷ்டம், கை கால் மூட்டு எலும்பு வலி, சுகக்கேடு மகர ராசி என்பதற்கு ஏற்பட்டிருந்திருக்கும். பெரும்பாலும் வந்து சில விரயங்களும் கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக மகர ராசி என்பவர்கள் சந்தித்திருந்திருப்பீங்க. ஏன்னா சனி பகவான் பார்வையில் செவ்வாய் அமர்ந்தாலே ஐயோ ஐயோன்னு ஏதோ ஒரு கதறல், ஏதோ ஒரு பயம் பதற்றம், ஏதோ ஒரு குழப்பம் நாட்டு மக்களுக்கு ஏற்படும். மகர ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் வந்து செவ்வாயை பார்வை செய்யும்போது பண தட்டுப்பாடு, குடும்பத்தில் குழப்பங்களும் சில பேருக்கு ஏற்பட்டு இருந்திருக்கலாம். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு சென்று குருவுடன் கூட்டணி சேரும்போது குருமங்கள யோகம். சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகுகிறார். இதுவே ஒரு சிறப்பு தான். குருமங்கள யோகத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும். உடல் சோர்வு இல்லாமல் உடல் வந்து சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள். தெய்வ காரியங்கள், கோயில் விசேஷங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும்.
மகர ராசி அன்பர்கள் ஆறுபடை முருகனை வழிபடலாம். பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம், சுவாமிமலை போகலாம், பழமுதிர்ச்சோலை போகலாம், திருத்தணி போகலாம். ஆறுபடை முருகன் ஸ்தலங்களில் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து முருகனை வழிபடும் போது முருகனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். செவ்வாய் குருபகவானுடைய அருளும் கிடைக்கும். செவ்வாய் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், வீர தைரியக்காரகன். ஒம்பது நவகிரகங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய் பகவான். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலை செவ்வாயினுடைய காரகத்துவம். சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்ற பல மாமன்னர்கள், சர்வாதிகாரிகள், மாவீரர்களை சாதனையாளர்களாக மாற்றக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு உண்டு. கடந்த நாற்பத்தி ஐந்து நாட்களாக சனி பார்வையில் செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது மகர ராசிக்கு சுகக்கேடு, உடல் அசதி எல்லாம் ஏற்பட்டது. அந்த நிலை மாறும். ஐந்தாவது வீட்டிலே பூர்வ புண்ணியஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. குடும்பத்தில் உங்களுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ திருமண தடை நீடித்திருந்ததுன்னா அந்த திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் வந்து சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு மகர ராசி என்பவருடைய குடும்பத்தில் உண்டு. சகல விதமான சிக்கல்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஏழரை நாட்டு சனி நடந்துச்சுன்னா என்ன சிக்கல் என்று யாரும் கண்டுபிடிக்கவே முடியாது. குடும்பத்தில் உங்களை கேட்டாவே உங்கள் குடும்பத்தில் என்னப்பா பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கே சொல்ல தெரியாது. அந்த அளவு வந்து ஏழரை நாட்டு சனியில் சிக்கல் இருக்கும். ஒரு பக்கம் பண பிரச்சனை இருக்கும், ஒரு பக்கம் குடும்ப பிரச்சனை இருக்கும், ஒரு பக்கம் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காது, கணவன் மனைவிக்குள் பிரச்சனையாக இருக்கும், கடன்காரர்களுடைய தொந்தரவாக இருக்கும், வேலை தொழில் மூலம் அங்கே போனாலும் நிம்மதி இருக்காது. இப்படி வந்து எல்லா வழியிலும் ஏழரை நாட்டு சனி நடந்துச்சுன்னா ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும். சகலவித சிக்கல் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஏன்னா மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்கிறார். இது வந்து குருமங்கள யோகத்தில் அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உங்கள் குறைகள் அனைத்தும் நீங்க போகிறது. பூரிய சொத்து சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். பூரிய சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் அந்த கடனை திருப்பி கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது பூரிய சொத்துக்கள் பாக பிரிவினை செய்யணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள், பல வருடமாக இழுத்து கொண்டே வருது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சொத்துக்களை பாக பிரிவினை செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. பங்காளிகள், அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக வருவாங்க. மகர ராசி அன்பர்களுக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்து செவ்வாய் கூட்டணி சேரும்போது பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, உங்களுடைய கௌரவம் உயரும். சகலவித ரகசியங்களையும் அறிந்து கொள்வீர்கள். உங்கள் சொத்து பத்திரங்கள் சார்ந்த ரகசியங்களை மகர ராசி என்பவர்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேரும்போது விவசாயிகளுக்கு வந்து ஆடு, மாடு, கால்நடை, கோழி அதெல்லாம் வந்து நல்ல விருத்தி அடையும். புதிய ஆடு மாடு வாங்கி விடலாம். கால்நடைகள் வந்து விருத்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு. விவசாயிகளுக்கு விவசாயத்தில் நல்ல மழை பொழிகிறது. போட்ட விதை முளைக்கும், பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயிகளுக்கு ஒரு நல்ல மகசூல் பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் பிள்ளைகள் திருமண காரியங்கள் தடைப்பட்டு கொண்டு வந்த திருமண காரியங்கள் சுப பேச்சுவார்த்தையின் மூலம் சாதகமாக இருக்கும். அல்லது உங்களுக்கே திருமணம் வந்து தாமதப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படின்னா தடை நீங்கி வரன் செட்டாகும், திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. மகர ராசி என்பதற்கு திருமண தோஷம் நீங்கும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி தான் செவ்வாய். அனைத்து வழியிலும் லாபங்களை எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் மகர ராசி என்பதற்கு கொண்டு வந்து கொடுக்க போகிறார். சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கப் போகிறது. ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய மனம். உங்களுடைய மனம் இனிமேல் வந்து குழப்பம் அடையாது. மகர ராசி என்பதற்கு மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. உங்கள் ஆசைகள் நிறைவேறும். ரகசியங்கள் வந்து நிறைவேற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்து பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் தடங்கள் இல்லாமல் பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் வருகிறது. சொத்துக்கள் சார்ந்து தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா, வழக்கு வில்லங்க, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து தீர்வுக்கு வரக்கூடிய வாய்ப்பு மகர ராசி அன்பர்களுக்கு இந்த எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் உண்டு. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை மகர ராசிக்கு எட்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. அஷ்டமத்திலே செவ்வாய் பகவான் பார்வை விழும்போது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சட்ட சிக்கல், கடன் பிரச்சனை, தேவையில்லாத தொந்தரவுகள் உங்களை வந்து ஆட்டி படைத்து கொண்டிருந்தால் அதெல்லாம் வந்து கொஞ்சம் குறையும். செவ்வாயும் குருவும் நேர் ஏழாம் பார்வையால் பதினோராவது வீட்டை பார்வை செய்கிறார்கள். சனி பகவானும் பதினோராவது வீட்டை பார்வை செய்கிறார். உபஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம் பலமாக இருக்கும்போது எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் மகராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில் மூலம் லாபங்கள் உண்டு. வருமானம் பார்க்கலாம். உங்களுடைய அபிலாசைகள், பேராசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூத்த உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துங்க. அதே மாதிரி மாமனார் மாமியாரிடம் சங்கடங்கள் வராமல் மகர ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை மகர ராசிக்கு விரயத்தின் மேல் விழுகிறது. பன்னிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கொஞ்சம் வந்து உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. வேலை பளுவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்து கொள்ளுங்கள். கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, சளி, காய்ச்சல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரும். மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. தந்தை மகனுக்குள் சில கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புண்டு. உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளை கேட்காமலும் போகலாம். மகராசி என்பர்கள் உங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் விட்டு பிடிப்பது நல்லது. ஒரே படியாக விடாப்பிடியாக நீங்களும் விட்டு கொடுக்காமல் பேசி கொண்டிருந்தீங்கன்னா தந்தை மகனுக்குள் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து போவது எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஆறு நாட்கள் மகர ராசி என்பதற்கு நல்லது. குரு பகவானுடன் செவ்வாய் கூட்டணி சேரும்போது நிலம் சார்ந்த, பூமி சார்ந்த, சொத்து சார்ந்த ரகசியங்கள் அறிந்து கொள்வீர்கள். நிலம் சார்ந்து, பூமி சார்ந்து, சொத்து சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்பு மகர ராசி என்பதற்கு உண்டு. நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் கோச்சார கிரக பலம் உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். சகோதரக்காரகன் செவ்வாய் குருவுடன் கூட்டணி சேரும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் சேமிப்புகள் இருந்துச்சுன்னா வீடோ மனையோ நிலமோ சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மகராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய நாற்பத்தி ஐந்து நாட்கள் நீங்களோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ இதை சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.